Kulithalai அருகே நங்கவரத்தில் பேரூராட்சி நிர்வாகத்தின் அலட்சிய போக்கால் தமிழ் சோலையில் குடிநீர் குழாயில் மின்சாரம் தாக்கி பள்ளி சிறுவன் உயிரிழப்பு. உயிரிழந்த சிறுவனின் உறவினர்கள் பல்வேறு அரசியல் தலைப்பினர் இழப்பீடு வழங்குதல் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை முன்வைத்தனர். உயிரிழந்த சிறுவனின் தாயாருக்கு தற்காலிக பணி எலக்ட்ரீசியன் பணியிட மாற்றம் செய்யப்பட்டதாக பேரூராட்சி மன்ற தலைவர் தகவல். கரூர் மாவட்டம் நங்கவரம் பேரூராட்சி தமிழ்சோலை கிராமத்தை சேர்ந்தவர் விவசாய கூலி தொழிலாளி மதன்குமார் ஷீலா தம்பதியரின் மகன் ரோஹித் சர்மா, வயது ஆறு. நேற்று மதியம் அதே பகுதியில் உள்ள ஆழ்துளை குடிநீர் குழாயில் மின்சாரம் பாய்ந்து சம்பவ இடத்தில் சிறுவன் உயிரிழந்தார். தகவல் அறிந்த குளித்தலை போலீசார் சிறுவனின் சடலத்தை கைப்பற்றி உடற்கூர் ஆய்வுக்காக குளித்தலை அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் உட்படுத்தியிருந்தனர். சிறுவனின் உறவினர்கள் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சியினர் பேரூராட்சி நிர்வாகத்தின் அலட்சிய போக்கினால் பள்ளி சிறுவன் உயிரிழந்துள்ளான். பேரூராட்சி நிர்வாகம் உயிரிழந்த சிறுவருக்கு குடும்பத்தாருக்கு இருபத்தி ஐந்து லட்சம் இழப்பீடு வழங்குதல், பெட்ரோல் ஒருவருக்கு அரசு வேலை வழங்குதல், பணியில் அலட்சியமாக இருந்த அதிகாரியின் மீது நடவடிக்கை எடுத்தல் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். குளித்தலை காவல் துணை கண்காணிப்பாளர் செந்தில்குமார், குளித்தலை வட்டாட்சியர் இந்துமதி ஆகியோர்கள் உயிரிழந்த சிறுமியின் குடும்பத்தார் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாததால் சிறுவனின் சடலத்தை உறவினர்கள் பெற்றுக்கொள்ள முன்வரவில்லை. இன்று மதியம் ஒரு மணி அளவில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் குளித்தலை எம்எல்ஏ மாணிக்கம், குளித்தலை திமுக ஒன்றிய செயலாளர் தியாகராஜன், தமிழர் தேசம் கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் தீனா, வளர் தமிழகம் மாநில மாணவரணி செயலாளர் தமிழன் துரை மற்றும் புரட்சி பாரதம் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் அறிவுமதி, நங்கவரம் பேரூராட்சி மன்ற தலைவர் ராஜேஸ்வரி, கவுன்சிலர் ரவிச்சந்திரன், நகர செயலாளர் சுப்பிரமணியம், மாவட்ட பிரதிநிதி நச்சலூர் சங்கர் உள்ளிட்டோர் பேச்சுவார்த்தை ஈடுபட்டனர். இதில் உயிரிழந்த சிறுவனின் தாயாருக்கு பேரூராட்சி நிர்வாகத்தில் தற்காலிக பணி வழங்குதல், பிற்காலத்தில் பணியை நிரந்தரமாக்க முயற்சியில் ஈடுபடுதல் எனவும் பேரூராட்சி எலக்ட்ரீஷியன் ராமச்சந்திரன் பணியிடம் மாற்றம் செய்தல், தமிழ்சோலை கிராமத்திற்கு உரிய அடிப்படை வசதிகளை படிப்படியாக செய்து தருதல், மேலும் உயிரிழந்த சிறுவன் குடும்பத்தாருக்கு ரூபாய் ஆறு லட்சம் இழப்பீடு வழங்குவதாகவும் தெரிவித்தார். தகவலை ஏற்றுக்கொண்ட சிறுவனின் உறவினர்கள், பொதுமக்கள் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சியினர் சிறுவனின் சடலத்தை பெற்றுக்கொண்டு உடல் நல்லடக்கம் செய்தனர்.